Hi friends, welcome back to my channel. இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டான ரெசிபி. நம்ம வந்து ஆம்லேட் மாதிரி வந்து ரெடி பண்ணிவிட்டு அதை கட் பண்ணி எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு மசாலா மாதிரி வந்து பண்ண போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்திக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ரைஸு கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி வந்து ஒரு 7 முட்டை எடுத்திருக்கேன். இந்த ஆம்லேட்டில் பார்த்திங்கன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து உள்ளி எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. நார்மல் முட்டை வந்து நம்ம வந்து ஒரு சில இன்க்ரீடியன்ட் மட்டும் ஆட் பண்ணி நான் வந்து பண்ண போகிறேன். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து உப்பு போட்டுவிடுங்க. உப்பு போட்டுட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் மல்லிக்கீரை வந்து கொஞ்சம் நிறையாவே போடுங்க, நல்லா ஃப்ளேவராக இருக்கும். அப்புறம் வந்து மிளகுத்தூள் இதையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இவ்வளோ தான். இதுக்கு ஃபஸ்ட் நம்ம வந்து உள்ளி போட்டால் அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. ரெண்டாவது போடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம வந்து ஆம்லேட் போடுற மாதிரி நம்ம வந்து போட்டு கொடுத்துடலாம். ஃபஸ்ட்டே நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கல்லில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வச்சுருந்தேன். அது வந்து நல்லா வந்து சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து போட்டுக்கிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து எல்லாத்தையுமே நம்ம வந்து போட்டுட்டு நம்மளுக்கு வந்து எந்த ஷேப்பில் வேணுமோ கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் சின்ன பீஸாகவே கொஞ்சம் சின்ன சின்ன சதுரமாகவே நான் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்படியே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். இப்போ எல்லாமே கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை வந்து அப்படியே நம்ம வந்து தனியாக எடுத்து வச்சிடலாம். நம்ம இந்த மாதிரி பண்ணி கூட நம்ம வந்து சில்லி சிக்கன் மாடலில் கூட நம்ம வந்து பண்ணலாம். இப்போ இதில் வந்து அடுப்பில் வந்து பேனில் எண்ணெய் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிருக்கேன். 2 பெரிய உள்ளி, ஒரு 2 பச்சை மிளகா, இது எல்லாமே போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிவிடுங்க. இது வந்து நல்லா வந்து வதங்கணும். அதனால் லைட்டாக வந்து உப்பு போட்டு விடலாம். நம்ம வந்து ஃபஸ்ட்டே முட்டையிலே வந்து உப்பு போட்டுருக்கோம், அதனால் ரொம்ப வந்து உப்பு வந்து போட வேண்டாம். இப்போ வந்து உள்ளி வந்து நல்லா வந்து வதங்கிட்டு, வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு நான் வந்து லைட்டாக இடித்து தான் வந்து போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி, கலருக்காக ஒரு 1 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி வத்தல் பொடி, அது கூடவே ஒரு 1 டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா. சிக்கன் மசாலா கண்டிப்பாக போடுங்க, நல்லா வந்து மணமாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து ஒரு 2 பெரிய சைஸ் தக்காளி வந்து அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இது கூடவே போட்டுக்கிடலாம். இவ்வளோ தான் மசாலா, வேறு எதுவுமே நம்ம வந்து போட போகிறதில்ல. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 1/4 கப்பு அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிட்டு மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா வந்து கொதிக்க வச்சுருங்க ஒரு மீடியம் ஃப்ளேமில். அப்போ வந்து எண்ணெயும் பிரிஞ்சு மேலே வந்திருக்கும். இந்த டைம் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருந்தா அந்த முட்டையை வந்து போட்டுடலாம். முட்டையும் போட்டுட்டு உப்பு வந்து வேணும்னா லைட்டாக வந்து போட்டுவிடுங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் அப்படியே நம்ம வந்து வச்சிடலாம். அப்போ வந்து அந்த மசாலாவோட பச்சை வாசனையும் போயிருக்கும், ரொம்பவே நல்லா ஃப்ளேவராகவும் இருக்கும். இப்போ வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா இதில் வந்து மல்லிக்கீரை போட்டுக்கிடலாம். மல்லிக்கீரை போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்துருங்க. சூப்பராக இருந்துச்சு, ரொம்பவே நல்லா இருந்துச்சு. சாம்பார் சாதம் ரசத்துக்கு சப்பாத்திக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக அந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.